எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பெருமாள் பணத்தை வாரி வழங்க நம் வீட்டுக்கு இந்த ரூபத்தில் தான் வருவார், அடித்து விடாதீர்கள், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், கடன் கட்டாயம் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு ஒரு ஒரு உயிரினம் வரும்பொழுது ஒரு ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். காக்கா கத்திக்கிட்டே இருக்குது பாரு, கண்டிப்பாக இன்னைக்கு யாராவது நம்மளுக்கு தூரத்துலேருந்து ஏதோ ஒரு விருந்தாளி வரப்போகிறாங்க அப்படின்னுவாங்க. இல்லை பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற சொந்தக்காரவங்க யாராவது நம்ம வீட்டுக்கு அன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டாவது போயிடுவாங்க. யாராவது ஒரு கெஸ்டாவது நமக்கு வருவாங்க. அது நம்மளுக்கு அது காக்கை உணர்த்தும் ஒரு சமிஞ்சைன்னு வச்சுக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, காக்கா வந்து குளிக்கிறத பார்த்தா ஒரு நல்ல சகுனம், காக்கா சாப்பிட்றத பார்த்தா நல்ல சகுனம், காக்கா தண்ணி குடிக்கிறத பார்த்தா நல்ல சகுனம். இந்த மாதிரி காக்கைகளில் காக்கை சாஸ்திரனே ஒன்று இருக்குது. சும்மா இதெல்லாம் சொல்லி வைக்கலை நம்மளுடைய முன்னோர்கள் இல்லை. நம் முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இப்போ கண்டுபிடிச்சி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்கு வந்தாக்கா நம்மளுக்கு என்ன இது மாதிரி இந்த உயிரினம் இது வந்துடுச்சே நம்ம வீட்டு உள்ள. நிறைய பேருக்கு வவ்வால் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் ரொம்ப கஷ்டம். அது ஏன்னா வவ்வால் வந்து எங்கே வவ்வால் அடையும் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்களேன். வவ்வால் வந்து ஒரு இருட்டான ஒரு இடம், யாருமே பயன்படுத்தாத ஒரு வீடு, விளக்கு போடாத இடம், அப்படி இருக்கிற வீட்டில் தான் வவ்வால் வந்து குடியிருக்கும். ஆனால் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இல்லைம்மா நான்லாம் விளக்கேற்றுறேன், வீட்டில் பூஜை பண்ணுறேன், வத்தி ஏற்றுறேன், சாம்பிராணி வைக்கிறேன், எல்லாமே செய்கிறேம்மா, ஆனால் வந்து எங்கள் வீட்டில் வவ்வால் வந்து ஃபேனில் அடிபட்டு கீழே விழுந்து செத்துருச்சுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அது கேட்கறதுக்கே நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வவ்வாலோடைய அது வந்து ரத்த கலரியோடு நம்ம வீட்டுக்கு வந்து விழுந்து செத்துச்சே, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்றது நம்மளுக்கு ஒரு ஐயுறவு இருக்கும், பயம் இருக்கும், பயங்கரமான ஒரு ராத்திரியெல்லாம் சில பேர் தூக்கமே வராது. எனக்கு ஒருத்தவங்க இதை மாதிரி ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்க. என்னுடைய மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப்பில் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்பரில் போய் எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க, அவர் இதுக்கே ஆக்சுவலாக போலீஸ் போலீஸாக இருக்காங்க, அவங்க என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த வவ்வால் வந்து எங்கள் வீட்டில் ஃபேனில் அடிபட்டு விழுந்துருச்சுங்கம்மா, அது எங்கள் அம்மா உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது வந்து நம்ம வீட்டிலே குடியிருக்க தான் விடக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வவ்வால் விழுந்த இடத்துல உடனே மஞ்சள் கரைச்சி, அது நம்ம ஏன்னா அந்த நேரம் நம்மகிட்ட கோமியம் அதெல்லாம் எதுவும் அந்த நேரத்துக்கு இருக்காது. அப்போ என்ன பண்ணலாம், மஞ்சளை நல்லா கரைச்சி அந்த இடத்துல தெளிச்சிருங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய சாம்பிராணி புகை போட்டு விட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் வராதுங்க உங்களுக்கு அப்படின்னு நான் சொல்லி அந்த இதை சொன்னேன்.
அந்த மாதிரி வவ்வால் நம்ம வீட்டு உள்ள வந்து சுற்றிட்டு போனாலே சில பேருக்கு பயம் வந்துடும். அதே ஆந்தை, ஆந்தையை நான் பார்த்தேன், ராத்திரி நேரத்தில் நான் ஆந்தையை பார்த்தேன், ஏன் அதனால பயம் வருது? ஆந்தை அலறும் அப்படின்ற ஒரு சாபம் விடும் பொழுது நம்மளுடைய ப தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா உன் வீட்டில் கோட்டான் கத்த ஆந்தை அலற அந்த மாதிரிலாம் ஒரு சாபம் விட்டு அந்த மனசில் ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டாங்க. ஆனால் ஆந்தை என்பது மார்வாடிகளின் அவங்களுக்கு என்னன்னா மகாலட்சுமியோட அவ வாகனம்னு வணங்கிட்டு வரவங்க ஆந்தையை. அதனால நம்மளும் ஆந்தையை பார்த்து நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. ரொம்ப அருமையான ஒரு உயிரினம் தான் அது. சரி, பச்சை பெருமாள் அப்படின்னு நான் போட்டிருக்கேனே, அது என்ன, அது எப்படி எந்த ரூபத்தில் வருவாங்க? அதுவும் ஒரு உயிரினம் தான். பச்சை பெருமாள் என்பவர் இப்போ நம்ம எப்படி பச்சை அம்மாள் அப்படின்னு அம்மாவை வணங்குறோமோ அதே மாதிரி பெருமாளுக்கு பலவித பெயர்கள் உண்டு. பச்சை பெருமாள், வரதராஜ பெருமாள், கேசவ பெருமாள், அந்த என்னென்னவோ பேர்கள் இருக்கு இல்லைங்களா? அதுவும் ஆயிரத்தெட்டு பேர்கள் இருக்குது பெருமாளுக்கு. திருப்பதி பாலாஜின்னுவோம், திருவந்திபுரத்தில் வரதராஜ பெருமாள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பேர் உண்டு. அந்த மாதிரி ஒரு வகையில் ஒருத்தர் தான் பச்சை பெருமாள் என்பவர். இப்போ பச்சை மாரியம்மனை எப்படி நம்ம வணங்குறோமோ அந்த மாதிரி பச்சை பெருமாளை வணங்கினோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பண வர வரவு. இப்போ எப்படி குபேரனை போய் வணங்கினா பச்சை குங்குமம் பச்சையிலே எல்லாமே தருவாங்கங்க. குபேரன் கோவிலுக்கு போனாலே குங்குமத்துலேருந்து கயிறுலேருந்து என்ன அவங்க பிரசாதம் கொடுக்கறதுலேருந்து பச்சை கலரில் தான் இருக்கும். கேசரி கூட பச்சை கலரில் தான் கிண்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பச்சை பெருமாள் என்பவர் பணத்தை வாரி நமக்கு வழங்குவார். நீங்கள் சும்மாவே பச்சை பெருமாளை வணங்கி பாருங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு விதத்துல தான் இது. என்னன்னா பச்சை வெட்டுக்கிளி இருக்கு இல்லைங்களா? நிறைய பேர் பல்லியை கண்டா பயம், ப பல்லியை கண்டா பயம், அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை கர்ப்பாமூச்சை கண்டா பயம். அந்த மாதிரி வெட்டுக்கிளி நம்ம வீட்டுக்குள்ளே பச்சை கலரில் வருதுன்னா அதை பார்த்து நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ நிறைய பேர் நம்ம பைக்கில் போயிட்டு இருக்கும் போதோ இல்லை எங்கே நடந்து போயிட்டு இருக்கும் போதோ இல்லை மரத்துக்கு கீழே நின்றுட்டு இருக்கும் போதோ காக்கா நம்ம மேலே எச்சமிட்டா உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னுவாங்க. அதிர்ஷ்டம்னா கோடி கோடியாக லாட்ரி அடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த வெட்டுக்கிளி உங்கள் மேலே வந்து உக்காந்ததுன்னா பயப்படாதீங்க, அது நம்மளை கடிக்கவே கடிக்காது. பச்சை வெட்டுக்கிளி நம்ம மேலே வந்து படுத்தாலே, மேலே வந்து ஒட்டனாலோ நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாலோ அதை தயவு செய்து அடித்து மட்டும் விரட்டாதீங்க. அது ஒன்றுமே பண்ணாது. அது செடிகளை மட்டும்தான் கடித்து சாப்பிடும், வேற எதுவுமே பண்ணாது. பச்சை வெட்டுக்கிளி உங்கள் மேலே பட்டுச்சுன்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. பச்சை வெட்டுக்கிளியை வந்து பச்சை பெருமாளாக வணங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி விதத்தில் ஒன்று தான் இந்த பச்சை வெட்டுக்கிளி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அதை க எந்த ஒரு தடங்களும் விதிக்காதீங்க. அது வந்துட்டு அதுமானு பறந்து போகிற அளவுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு விட்டுருங்க. முடிஞ்சால் ஃபேனை கூட நிறுத்தி வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அது நம்ம வீட்டுக்கு வந்துச்சுனாலே அதே மாதிரி தட்டானை கூட பாருங்களேன், தட்டான் நம்ம வீட்டுக்கு வந்தாலே சொல்லுவாங்க ரொம்ப அதிர்ஷ்டம், தட்டான் நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்துட்டு போச்சுனாலே அதிர்ஷ்டம். அந்த மாதிரி இந்த பச்சை பெருமாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே அந்த வெட்டுக்கிளி, பச்சை வெட்டுக்கிளி நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு. இல்லை நீங்கள் போகும்போது வழியில் நான் பார்த்தமா பச்சை வெட்டுக்கிளியை நான் பார்த்தமான்னா முடிஞ்சால் உங்களால் தொட முடிஞ்சால் அதை தொட்டு கூட கும்பிடுங்க. ஏன்னா இது என்னது அது ஒரு மூட நம்பிக்கை மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ எனக்கு கமெண்ட்ஸில் நிறைய பேர் இப்போ நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள், நான் போட்ட உடனே ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, பச்சை வெட்டுக்கிளியை நாங்கள் பச்சை பெருமாளாக தான் வணங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பல பல ஊர்களில் அந்த மாதிரி வணங்குறவங்க இருக்கிறாங்க. இப்போ எப்படி பள்ளியை வந்து நம்ம மேலே போய் தொட்டு கும்பிட்டு வரமோ தங்கப்பள்ளியாக இருக்குது. அதே மாதிரி நான் திருப்போரூர் முருகன் கோயிலில் பார்க்குறேன், செவுத்துல அந்த கல்லால் செவுரு அமைச்சிருப்பாங்க இல்லைங்க, அந்த இடத்துல ரெண்டு பள்ளியை கல்லுலே வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி பள்ளி அவ்வளோ மகாலட்சுமிகரம் வாய்ந்தது என்பதை காட்டுறதுக்காக தான் நமக்கு அந்த கோவில்லே அது சிற்பமாக நான் இன்னொரு தடவை நான் போகும்போது உங்களுக்கு அதை ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் இந்த பச்சை கிளி, நம்ம பச்சை வெட்டுக்கிளி, பச்சை கிளி சார் கிடையாது சாரி, சில பேர் பச்சை கிளியை வந்து கூண்டில் வச்சு வளர்க்குறீங்க, அந்த மாதிரி வளர்க்காதீங்க, அது ஒரு விஷயம். அதே மாதிரி பச்சை வெட்டுக்கிளி உங்கள் வீட்டிலேயே இருக்குது, வந்து எங்கள் வீட்டிலேயே தாம்மா இருக்குது, அதுன்னா இருந்துட்டு போட்டோம் விட்டுருங்க, அதை துரத்தாதீங்க, நம்மளை ஒன்றுமே பண்ணாது, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. பச்சை பெருமாள் நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்கிறாரு, பணத்தை வாரி வழங்க போறாரு, ஏதோ ஒரு வழி. அதுக்காக பச்சை கிளி பச்சை வெட்டுக்கிளி வந்துருச்சு நான் சும்மாவே உக்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுலாம் நடக்காத விஷயம். நம்ம செய்கிற வேலை நமக்கு நிரந்தரமான வேலையாக இருக்கும், வேலை வந்து நல்ல வேலை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம் சம்பளம் இரட்டிப்பாகும், வருமானம் உயரும். இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு நம்ம நம்ம நினச்சி செய்யும் பொழுது நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.